Hello friends, welcome to Tamilaa M M Views. Valakkai bajji நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கடலை மாவு நூறு கிராம், அரிசி மாவு இருபத்தஞ்சி கிராம், பெருங்காயத்தூள் ஆஃப் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன், உப்பு, ஆயில் தேவையான அளவு. நம்ம ஒரு வாழைக்காவை எடுத்துக்கிட்டு அதோட தோலை வந்து நம்ம சீவிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து வச்சுக்கிறோம். கடல மாவு, அதோட அரிசி மாவை சேர்த்துக்கிறோம், பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து மிளகாய்த்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கையால் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா நமக்கு வாழைக்காய் ஒட்டாது. உங்களுக்கு மாவோட வந்து சோடாப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் வந்து சோடாப்பு ஆட் பண்ணல. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சோடாப்பு ஆட் பண்ண வேணாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நமக்கு இந்த பதம் வர்ற வரையும் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கெட்டியாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் நம்ம அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயிற வரையும் நம்ம வெயிட் பண்ணுறோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்புறம் வாழைக்காவை நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவில் ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம்.
அடுத்து நம்ம வாழைக்காய் வந்துட்டு எண்ணெயில் போட்டதை அப்பப்போ நம்ம திருப்பிக்கிறோம். அது ரெண்டு சைடு வேகிற அளவுக்கு அன்டில் ப்ரௌன் கலராக வர வரையும் நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். பாருங்கள், இப்போ வாழைக்காய் பஜ்ஜி ரெண்டு சைடும் நல்லா வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அது லைட்டாக ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. ஸோ நல்லா வெந்துருச்சு. சுவையான வாழைக்காய் பஜ்ஜி இப்போ ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜியை பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும் உள்ள. பஜ்ஜியோட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.